எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவானாலும் ஜூன் 2024 வைகாசி மற்றும் ஆனி இந்த குரோதி ஆண்டில எப்படி இருக்கும், அதற்கு ஒரு வழிகாட்டுதல் என்று ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். இந்த பதிவில் அசுர வளர்ச்சியில் வாழ்க்கை இந்த 2024 துவங்கியதிலிருந்து முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று பல பதிவுகளை தந்திருக்கின்றேன். அதே வரிசையில்தான் இந்த ஜூன் மாத ராசி பலன்களும் அமைகிறது. கிரகங்களும் அற்புதத்தை செய்கின்றன. மேம்போக்காக அல்லது மேலோட்டமாக பார்க்கும்போது ஐந்தாம் இடத்திலே சூரியன், அதோடு மட்டுமல்ல குரு. குரு என்பவர் ராஜகுரு, அசுரகுருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ராஜகுரு அசுரகுரு எதிரெதிர் நிலைகள் என்று யோசித்தால் ஐந்தாம் இடத்தில சற்று சில குழப்பங்கள் இருக்கும். ஆகையினால்தான் பொறுமையாக எதை செய்ய வேண்டுமோ அதை சரியான ஆலோசனையோடு செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கும் என்று அந்த வழிகாட்டுதல் என்று கொடுத்திருந்த அந்த வீடியோவில பதிவு செய்திருந்தேன். இப்போது மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு பொறுமை வேண்டும். எதற்கு? லாபம் ஆதாயம் பெறுவதற்கு, நஷ்டத்தை தவிர்ப்பதற்கு. எதையும் அன்றே செய்ய வேண்டும் அல்லது உடனே செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். இந்த மாதத்தில் யாரேனும் ஒரு உதவி கேட்கிறார்கள் என்றால் சட்டென்று கைப்பணத்தை தருவது. ஒரு இரவலாக உங்கள் வீட்டு தங்க நகையை கேட்கிறார்கள் என்றால் டக்கென்று சட்டென்று எடுத்து தந்து விடுவது. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நெருங்கிய உறவாக கூட இருக்கட்டும். உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய குழந்தைகள் படிப்பு செல்வதற்காக மிக பெரும் தொகையை கேட்கிறார்கள் என்றால் குழந்தைகள் தானே என்று சட்டென்று அந்த ஃபீஸ், அந்த கட்டணத்தை கட்ட முற்படுவது. இப்போதெல்லாம் செல்போன் ஆன்லைனிலே தொட்டால் பணம் சட்டென்று சென்றுவிடும். ஆகையினால் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் பரிவர்த்தனைகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்திலே உங்களுடைய தொழிலிலே முன்னேற்றம் இருக்குமா? வியாபாரம் இருக்குமா? புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி பலருடைய மனத்திலே எழுகிறது. நிச்சயம் அதற்கான வாய்ப்புகளை ஜூன் 15 பிறகு சூரியன் விபரீத ராஜயோகத்திலே 6ஆம் இடத்திற்கு செல்லும் போது அரசு பணி, அரசு வேலை அல்லது அரசாங்கத்திலே ஏதேனும் ஆதாயத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு, தொடர்ந்து முயற்சி செய்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உடல் நலம் நிச்சயம் உடல் நலத்தை பொறுத்து தான் உங்களுடைய உள்ள நலம் அமையும். ஏனென்றால் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வை அஸ்தங்கதமான நிலையிலிருந்து இப்போது நேர்கதிக்கு முதல் வாரத்திலேயே அந்த ஆற்றல் குருவினுடைய பார்வை பலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதோடு மட்டுமல்ல, 9ஆம் இடத்துல பாக்கியமாக கேது இருந்தாலும் கூட அங்கும் குருவினுடைய பார்வை என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, தன லாபத்தை தரக்கூடிய இடத்திலும் குரு பார்வை இருக்கிறது அந்த செவ்வாயினுடைய ஸ்தானத்தில். அப்படிப்பட்ட செவ்வாய் விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மேஷ ராசியிலே சென்று ஆட்சி பெறுகிறார். இந்த நிலையிலும் இந்த ஆட்சி நிலையில் உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களிலே மிகப்பெரிய அனுகூலம் இருக்க போகிறது. ரத்தம் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் கோளாறுகள், அதாவது இம்யூனிட்டி சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால், எதிர்ப்பு சக்தி சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை இருந்தால் நோய்கள் குணமாவதற்கு அதிகப்படியான வாய்ப்பையும் நல்ல ஆரோக்கிய நிலையும் தருவதற்கான மாதத்தினுடைய அறிகுறிகள் கிரகநிலைகள் காட்டுகின்றன. ஏற்கனவே ஏதோ ஒரு நோய் இருக்கிறது, அதற்கான மருத்துவம் இருக்கிறது என்றால் அது பல மருந்து எடுத்தும் தீராத விஷயங்கள் எல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிரகநிலை நிச்சயமாக தருகிறது. ஆகையினாலே வெற்றி நிச்சயம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தனகாரகனாக இருந்து தனசனியாக இருந்து உங்களுக்கு நிச்சயம் அற்புதத்தை செய்வான். பொறுமை வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா, அதே போல் பேச்சிலும் சற்று பொறுமை வேண்டும். ஏனென்றால் சற்றென்று ஏதேனும் தவறுதலாக பேசும்போது குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி மனதிலே ஏதேனும் எதிராளியுடைய நிலையிலே எதிர்நிலை வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சரி, தொழில் நன்றாகத்தான் இருக்கும் என்று சொன்னேன். அதேபோல் எந்த ஒரு நல்ல ஒரு முடிவு, தொழில் சார்ந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏதுவான கால நேரம் என்று ஏதேனும் இருக்கிறதா என்றால், மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி பலத்திலிருந்து 6ஆம் வீட்டிற்கு சென்று விடுவார். அதேபோல் 14ஆம் தேதி அன்று புதனும் பின்தொடர்ந்து 6ஆம் இடத்திற்கு அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்று விடுகிறார். சுக்கிரன் புதன் இணைவு என்றாலே லட்சுமி கடாட்சம் தான், மங்களமயம் தான். 6ஆம் இடத்திலே சென்று அங்கு சூரியனும் 15ஆம் தேதி என்று மாறிவிடுவார். இப்படி வரிசையாக சுக்கிரன் புதன் சூரியன் என்று மிதுனத்திற்கு 6ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு உடல் நலத்திலும் ஒரு தெம்பு, அதிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்று இருக்கும். நினைத்த கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொடுத்த கடன் வாங்கக்கூடிய முயற்சிகளை திருப்பி வாங்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய அமைப்பும் ஏற்படும்.
செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஜூன் 2024 உங்களுக்கு அற்புதமான ஒரு சந்தோஷ சாதக நிலையில் தான் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்து ராகு சொல்லவே வேண்டாம், சூப்பர், மிக அற்புதமான நிலையில இருக்கிறது. ஆகையினாலே முயற்சிகளிலே வெற்றி என்பது இருக்கும். உங்களோடு வயதிலே குறைந்தவர், உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக இருக்கும், ஆதரவு நிச்சயமாக இருக்கும். உடல்நலம் சொல்லிவிட்டேன், அற்புதமாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனும் இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை குரு பார்வை பெறுவதனால் உடல்நலம் அற்புதம். திருமண வாழ்க்கை அது மட்டுமல்லாமல் பொதுவாக வெளி வட்டாரங்களிலே நீங்கள் சென்று வரும்போது உங்களுடைய மனநிலை அல்லது அந்த போக்கு எப்படி இருக்கும் என்றால், உங்களுடைய செயல் சொல்லிற்கு மதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆகையினால் சொல்லுக்கும் செயலுக்கும் பேச்சுக்கும் பொருத்தமாக இனியவை பேசி நல்லவையை பற்றி யோசித்து நீங்கள் உங்களுடைய அந்த ஃப்ளோ ஆஃப் லைஃப், அந்த வாழ்க்கையை நடத்தும் போது மிகப்பெரிய அற்புதம், வெற்றி இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பேச்சின் மூலமாக தீர்த்து கொள்ள முடியாத ஒரு விஷயமே இல்லை என்பதை மனதிலே வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் உக்ர பிரச்சனையாக, தீவிர பிரச்சனையாக மாற்றிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு என்பது நன்மையை தரும். சரி, பாக்கியம் அதிர்ஷ்டம் எல்லாம் இருக்கிறதா? ஏதேனும் திடீர் தனலாபம் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதா? நிச்சயமாக ஏதேனும் ஒரு தனலாபத்திற்காக நீங்கள் ஏற்கனவே முயற்சி செய்திருந்தால் அந்த தன லாபம் இந்த மாதத்திலே வருவதற்கான வாய்ப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. புதன் 14ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு. கணக்கு வழக்குகளிலே வெற்றி, சட்ட சிக்கலிலே தீர்வு காணக்கூடிய அமைப்பிற்கு ஒரு வெற்றி நிலை என்பது வந்துவிடும். தொழில் வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். தொழிலிலே உற்சாகம் பிறக்கும். ஏனென்றால் 10ஆம் இடம், அந்த 10ஆம் இடத்திலே செவ்வாயினுடைய பார்வை காரணமாக ஒரு ஆற்றல் உங்களுக்குள் இருக்கும். அந்த ஆற்றலின் மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். கல்வி, ஒரு பள்ளிக்கூட கல்வியானாலும் சரி, ஒரு கல்லூரியிலே ஒரு நல்ல இடம் கிடைக்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் தேதியிலே 6ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆகையினால இந்த முடிவுகளை 12ஆம் தேதிக்கு முன்பாகவே ஒரு முடிவை எடுத்து வைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். காரணம், ஜூன் 12க்கு பிறகு 6ஆம் இடத்திலே சென்று விபரீத ராஜயோக நிலையிலே சூரியன் ஈடுபடும் போது அங்கு புதனும் இருக்கிறார். ஆகையினால 6ஆம் இடத்து கிரகம் 6ஆம் இடத்திலே ஆட்சி, அஷ்டமாதிபதி 6இலே புதனோடு இணைந்திருக்கக்கூடியது. அப்போது புது புது யுக்திகள் எல்லாம் தோன்றும். இருந்தாலும் கூட அந்த புத்திக்கு எட்டுவது சில சமயங்களிலே சிறப்பாக அமையாமல் கூட போகலாம். ஆகையினால் முடிவு எடுக்க வேண்டும் கல்வி சார்ந்த விஷயத்திலே என்றால் 12ஆம் தேதிக்கு முன்பாக ஒரு முடிவெடுத்து வைத்துக் கொள்வது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் நல்ல ஒரு ஆலோசனை, நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று செய்வது சிறப்பாக இருக்கும். சரி, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லது திருமண வயதில் இருக்கிறீர்கள் என்றால் காதலுக்கு வழி இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. ஆனால் சற்று பணிவோடும் கனிவோடும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலைத்தான் இருக்கும். சற்று சிக்கல் சினுங்கள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் வெற்றி என்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 12 ஜூன் அதற்கு முன்பாக கூட தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் தயக்கங்கள் இருந்தால், அந்த மந்த நிலை இருந்தால் அது மாறி அற்புதமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மாதம் முழுவதுமே தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்றம் என்பது நிச்சயம் அமையும். அரசு வேலை, அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் ஜூன் 12 பின் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பயணங்கள் ஏற்படுமா? ஆம், ஏற்படும். அலைச்சல் உண்டு. ஏனென்றால் இன்னும் நீங்கள் சனி பகவானுடைய அந்த ezharai saniயில் தான் இருக்கிறீர்கள். கடந்த மாதங்களிலே ஏதேனும் நிலம் சார்ந்த விஷயம் அல்லது பத்திரம், கையில் இருக்கக்கூடிய எந்த பத்திரமாக இருந்தாலும் சரி, அது ஒரு நிலத்தின் பத்திரமாக இருக்கலாம், உங்கள் கைக்கு வந்த ஒரு நிலத்தின் பத்திரம் அல்லது பள்ளி கல்லூரி ஆவணங்கள், சர்டிபிகேட், சான்றிதழ்களாக இருக்கலாம். இவற்றிலே சிக்கல்கள் எல்லாம் கண்டிருப்பீர்கள். அந்த சிக்கலிலிருந்து வெளிவந்து வெற்றிக்கான வழியை காட்டக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. வழிபாடு என்றால் இஷ்ட தெய்வ வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயரை நினைந்து வழிபட்டு அதன்படி உங்களுடைய ஒழுக்கங்களை அமைத்துக் கொள்வது. இதன் மூலமாக அற்புத வெற்றியை நோக்கி, அசுர வளர்ச்சியை நோக்கி முயன்றால் முடியாததையும் முடித்து காட்டக்கூடிய மகர ராசிக்காரர்களாக விளங்க அற்புதமான மாதமாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.